Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். வீடியோ எடுக்கும் மோகத்தில் 115 அடி உயர நீர்வீழ்ச்சியில் விழுந்து உயிரிழந்த இளைஞர். ராஜஸ்தான் மாநிலத்தில் பெய்து வரும் பெரும் மழை காரணமாக அங்கங்கே வெள்ளப்பெருக்கு அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரைக்கும் இந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி 8 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் 3 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் காணாமல் போனவர்களை மீட்கும் பணியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தின் போது இளைஞர் குழுவினை சேர்ந்தவர்கள் அங்கு நீராடி விளையாடி வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் வேளை இளைஞர் ஒருவர் நீரில் அடித்து செல்லப்பட்டு 115 அடி உயர நீர்வீழ்ச்சியில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த துயர சம்பவத்தில் குறித்த இளைஞருடைய சடலம் மீட்கப்படவில்லை என்று தெரியப்படுத்தியதை அடுத்து இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், ராஜஸ்தான் மாநிலம் பில்வாரா மாவட்டத்தில் உள்ள மேனல் நீர்வீழ்ச்சிக்கு 26 வயது உடைய பைரவா என்ற இளைஞர் தன்னுடைய நண்பர் கூட்டத்தினருடன் சென்று அங்கு அதிகமாக வெள்ளம் இருந்துள்ள பொழுதும் அதில் அவர்கள் நீராடி விளையாடி வீடியோ எடுத்துள்ளார்கள். இதன் போது அந்த இளைஞர்கள் அங்கு கட்டப்பட்டிருந்த கயிற்றின் எல்லைக்கு அருகில் நின்று கயிற்றின் அருகில் குறிப்பிட்ட சில நண்பர்களும் நீரில் அடித்து செல்லும் நிலையில் 2 இளைஞர்களும் கயிற்றை பிடித்து தொங்கியவாறு இருந்துள்ளனர். இதனை தூரத்தில் இருந்து ஒரு இளைஞர் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்ற நிலையில் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது இது தொடர்பாக செய்திகளை தெரிவிக்கையில் குறித்த இளைஞர் அந்த நீர் அடித்து வருகின்ற வேகத்தில் கயிற்றை பிடித்து கொண்டு அவர் உயிரை காப்பாற்ற முயற்சித்த வேளையிலும் அவர் அந்த நீரில் அடித்து செல்லப்பட்டு அங்கிருக்கின்ற நீர்வீழ்ச்சியின் அடியில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பைரவன் என்ற இளைஞருடைய சடலத்தினை மீட்கும் பணியினை பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். எனினும் அண்மை காலமாக தொடர்ச்சியாக இவ்வாறு ரீல் வீடியோக்கள் எடுக்கும் பொழுது பலர் உயிரிழந்த சம்பவங்களையும் நாங்கள் செய்திகளின் ஊடாக உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் தற்பொழுது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சமூக வலைதளங்களில் அக்கறைகளை செலுத்துகின்றார்கள். அது மட்டுமல்லாது தங்களுடைய அதிகளவு நேரத்தினையும் சமூக வலைதளங்களில் தான் பயன்படுத்துகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்தில் தற்பொழுது வளர்ந்து வரும் இளைஞர்கள், பெண்கள் என வீடியோ எடுப்பதை தங்களுடைய ஒரு பாதி வேலையாகவும் வைத்துக் கொள்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற இடத்தில் பலர் உயிரை பணியம் வைத்தும் காணொலிகள் எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் பகிர்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனினும் அது அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் பொழுதும் அவர்கள் அதனை மிகவும் கடினங்களின் மத்தியிலும் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்வது என்பது பலரால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடத்தில் இருக்கின்ற இடத்தில் தான் இவ்வாறு கனமழை பெய்து கொண்டிருந்த வேளை இந்த இளைஞருடைய செயற்பாடும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. மழையில் வெள்ளத்தில் அடித்து செல்பவர்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கில் முன்னெச்சரிக்கையாக செயற்படுவார்கள். ஆனால் இந்த இளைஞர் அப்படி தெரிந்து மழை பெய்து அதிகமான நீர் இருக்கின்றது என்று தெரிந்து வீடியோ எடுப்பதற்காக சென்றுள்ளமை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இல்லாத விடத்து அந்த இளைஞருடைய உயிர் பறிக்கப்பட்டதும் பலரை துயரத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24/7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.